நம்ம திண்டுக்கல் தொகுதிக்குள்ளே போனோம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா நம்ம நாம் தமிழர் கட்சி சார்பாக சகோதரி நிரஞ்சனா அவர்கள் போட்டியிடுகிறார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிபிஎம் சார்பாக ஐயா சச்சிதானந்தம் வந்து போட்டியிடுகிறார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக திலகபாமா அம்மா அவர்கள், கவிஞர், அதாவது எழுத்தாளர் மற்றும் மிக சிறந்த ஒரு பேச்சாளர், மிகப்பெரிய அறிவாளியான திலகபாமா அவர்கள் போட்டியிடுகிறார். அதே மாதிரி நம்மளுடைய எஸ்டிபிஐ சார்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெல்லை முபாரக் ஐயா, பேச்சில் ஒரு அனல் பறக்கும் பேச்சை தரக்கூடிய சகோதரர் நெல்லை முபாரக் ஐயா எஸ்டிபிஐ சார்பாக போட்டியிடுகிறார். இதில் வந்து கடுமையான போட்டி வந்து எஸ்டிபிஐ ஐயா அவர்களுக்கும், that is like Nellai Mubarak ஐயாவுக்கும், சச்சிதானந்தம் ஐயா சிபிஎம் ஐயாவுக்கும் இருக்க போகிறதாகவும், இதில் வந்து ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு வந்து திரு சச்சிதானந்தம் ஐயாவுக்கு அதிக வாய்ப்புகள் இருப்பதாக சிபிஎம்ஐ சேர்ந்த சச்சிதானந்தம் ஐயா வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.